ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் சாரா. சிஸ்டர் சிஸ்டர் என்று யாரோ தன்னை கூப்பிட்டபடி பின்னால் வருவதை உணர்ந்ததும் சட்டென பிரேக்கை பிடித்து தன் டூ வீலரை நிறுத்தினாள் சாரா. சிஸ்டர், உங்கள் பேக்கோட சிப்பை போடாமல் இருக்கீங்க பாருங்க. சாராவை கூப்பிட்டவர் அவள் அருகில் வந்து சொன்ன பிறகுதான் சாரா தன் முதுகில் மாட்டியிருந்த பேக்கின் ஜிப்பை பூட்டாமல் வந்திருப்பதை கவனித்தாள். அலுவலகம் செல்லும் வேகத்தில் மடிக்கணினியை வைத்துக்கொண்டு அவசரமாக கிளம்பியிருந்தாள். Team lead, perfect woman, time மேனேஜ்மெண்ட்டில் கில்லி, ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் என்றெல்லாம் அலுவலகத்தில் சாரா குட் புக்கில் இருந்தாள். ஆனாலும் இவள் ஜிப்பை கூட போட்டாமல் வந்திருக்கிறோமே என்று தன்னை தானே நொந்து கொண்டாள். மேலும் மதன் தன்னிடம் முன்பு போல் நெருக்கமாக இல்லை என்பதை மட்டும் அன்று முழுக்க அடிக்கடி யோசித்துக் கொண்டே இருந்தாள். ஒரு பூனைக்குட்டியைப் போல் தன் பின்னாலே சுற்றி கொண்டிருந்தவன் சில மாதங்களாகவே எப்போதாவது தான் சாராவுடன் தாம்பத்தியத்தில் இருக்கிறான். சாராவே முன்வந்து அழைத்தாலும் இன்னொரு நாள் ஓகேவா பேபி, இப்போ கொஞ்சம் டயர்டா இருக்கு என இரவெல்லாம் மொபைலில் மூழ்கிவிட்டு தூங்கிவிடுகிறான். திருமணமான இந்த இரண்டு வருடங்களில் எப்படி இவ்வளவு பெரிய இடைவெளி என குழப்பமாக இருந்தாள் சாரா. அன்று முழுவதும் அவளுக்கு அலுவலகத்தில் சரியாக வேலை செய்ய முடியவில்லை. முந்தைய நாள் இரவு மதன் அவளை வேண்டுமென்றே நிராகரித்துவிட்டு தூங்கியிருந்தான். மதனின் இந்த படிப்படியான மாற்றத்துக்கு காரணம் தெரியாமல் கடந்து போவது அவளுக்கு ஏதோ ஒரு மாதிரியாக இருந்தது. என்ன ஆனாலும் சரி, மதனிடம் இன்று பேசிவிட வேண்டும் என்று முடிவெடுத்தாள். அவள் நினைவுகள் கடந்த காலங்களுக்கு திரும்பின. மாலில் இருந்த தியேட்டரில் படம் முடிந்ததும் ஒவ்வொருவராக வெளியேறினார்கள். அடுத்த ஷோவுக்கான டிக்கெட் வாங்க வந்த சாரா தியேட்டரை விட்டு வெளியே வந்த மதனை பார்த்ததும் வாயை பொத்தி சிரித்தாள். திரும்ப திரும்ப அவள் மதனை பார்த்து கிண்டல் தோணியில் சிரிப்பது தெரியவும் மதனுக்கு அப்போது ஒன்றும் புரியவில்லை. சாராவின் அருகில் சென்றான். எக்ஸ்கியூஸ் மீ மேடம், நீங்க சிரிக்கிறீங்க, அதுவும் என்ன பார்த்து தான் ஏதோ நக்கலா சிரிக்கிற மாதிரி தெரியுது. யார் நீங்க, என்ன ப்ராப்ளம்? ஒருவித குழப்பத்துடனேயே மதன் சாராவின் அருகில் சென்று கேட்டான். அச்சோ சார், சாரி சாரி. என்ன சாரி, எதுக்கு சாரி? இல்லை தேட்டரில் இப்படி தான் பண்ணுவீங்களா? ஹலோ, அப்படி என்ன பண்ணோம்? லேசான கோபத்துடன் கேட்டான் மதன். பதிலுக்கு சிரித்தான் சாரா. உங்கள் பேண்ட் ஜிப்பு போடுங்க சார் என்று சொல்லிவிட்டு சிரித்தபடி அங்கிருந்து நகர்ந்தாள். திரைப்படத்தின் இடைவெளியின் போது கழிவறை சென்றவன் பேண்ட் ஜிப்பை போட மறந்துவிட்டு படம் பார்க்க வந்து விட்டான். அதற்குத்தான் இவ்வளவு அலப்பறை. மதனுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. ஏதும் சொல்லாமல் திரும்பி நின்று ஜிப்பை போட்டுக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். இருவருக்கும் அதுதான் முதல் சந்திப்பு. டாய்லெட் போனேன், ஜிப்பு போட மறந்துட்டேன். ஒரு பொண்ணு என்னை பார்த்து சிரிச்சா, கூப்பிட்டு ஜிப்பு போட சொன்னான். எனக்கு ஒரே அசிங்கமாக போச்சுடா. தியேட்டரில் நடந்ததை தன் நண்பனிடம் போனில் சொல்லிக்கொண்டே மாலின் எக்ஸலேட்டரில் நடந்து வந்தான் மதன். எதிர்முனையில் பேசிக்கொண்டிருந்த நண்பன் அங்கேயே இருக்கும்படி சொன்னதால் தரைத்தளத்தில் இருந்த ஃபுட்கோர்ட்டில் காத்திருந்தான் மதன். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் மதனின் நண்பன் அங்கு வந்து சேரவும் மீண்டும் ஒரு முறை நடந்ததை சொல்லி புலம்பினான். நீ பார்த்த அதே மூவிக்கு தானே அவளும் போயிருக்கான். வரட்டும் மச்சான், பொண்ணுங்களை நம்ம மட்டும் இப்படி ஈஸியாக பப்ளிக்கில் கிண்டல் பண்ணிட முடியுமா? ரெண்டில் ஒன்று கேட்டுட்டு தான் கிளம்புறோம். படம் முடிஞ்சு வெளியே வரட்டும், வெயிட் பண்ணலாம் என்று வந்தவன் மதனை ஏற்றி விட்டான். ஒரு வழியாக படம் முடிந்து வெளியே வந்தாள் சாரா. அவளை பார்த்ததும் சிலர் ஓடிச் சென்று அவளுடன் நின்று செல்ஃபி எடுத்துக்கொண்டார்கள். மதன் குழம்பி நின்றான். மச்சான், இவ யாரு தெரியுதா?
சாரா ஸ்டாண்டப் காமெடி கேர்ள்னு ஒரு ஃபேமஸான இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குல்ல, அந்த சாரா இவதாண்டா என்றான் நண்பன். பேண்ட்டு ஜிப்பு போடலன்னு கிண்டல் பண்ணாலே அவ இவதான் மச்சான் என்றான் மதன். ஆத்தி, இவ பயங்கரமான ஆளாச்சே, இவ காமெடிக்கு சிரிச்சே செத்துருவோம். செம்ம காமெடியன், காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கிறா போல. ஆல் டீட்டெயில்ஸ் I know. இப்போ கம்முன்னு போயிட்டு அவ இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணி ஃப்ரெண்ட் ஆகிடு. அப்புறமா இந்த ஜிப் மேட்டரை பேசிக்கலாம், ஓகேவா? மதனின் நண்பன் சாராவை பற்றி சொன்னதையெல்லாம் கேட்டு மதனுக்கு அவள் மீதான கோபம் குறைந்து ஆச்சரியம் கூடிக்கொண்டே போனது. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சமூக வலைத்தள நட்பாகி பின் காதலாகி இருவருக்கும் வேலை கிடைத்து திருமணமும் நடந்து ரெண்டு ஆண்டுகள் ஜெட் வேகத்தில் பறந்துவிட்டன. ஆரம்பத்தில் பட்டாசு போல் தீப்பொறியாய் இருந்த காதல் இப்போது நமத்த பட்டாசு போல் கிடப்பதுதான் இருவரின் பொது பிரச்சனை. அதற்கான காரணம் என்னவென்றும் தெரியவில்லை. இன்றைக்கு மதன் எப்போது வீட்டுக்கு வருவான் என்று காத்து கிடந்தாள் சாரா. வெளியில் மதனின் கார் வரும் சத்தம் கேட்டது. டின்னர் என்ன இருக்கு, ரொம்ப பசிக்குது என்றபடியே உள்ளே நுழைந்தான். வள்ளியக்கா ஏதோ சட்னியும் காராடியும் செஞ்சு வச்சுட்டு போறேன்னு சொன்னாங்க. நானும் இன்னும் கிச்சன் பக்கம் போகல. சாராவின் குரல் சோர்ந்திருந்தது. ஏன் என்னாச்சு உனக்கு? எப்பவும் எட்டு மணிக்கே டின்னர் முடிச்சிடுவதானே, உடம்பு ஏதோ முடியலையா? வாஷ் பேசனில் முகத்தை கழுவிட்டு உடை மாற்றிக்கொண்டு டைனிங்கில் வந்து அமர்ந்தான். மதனுடன் உட்கார்ந்து சாராவும் சாப்பிட்டு விட்டு எழுந்தாள். தூங்கும் நேரம் வரும் வரை இருவரும் ஏதேதோ அலுவலக கதைகள் பேசிவிட்டு ஒரே நேரத்தில் படுக்கை அறைக்கு போனார்கள். சாரா மெதுவாக பேச ஆரம்பித்தாள். மதன், இப்பெல்லாம் என்ன உங்களுக்கு பிடிக்கலையா? ஏன் ஏன் அப்படி கேட்குற? இல்லை மதன், முன்னெல்லாம் நம்ம அடிக்கடி செக்ஸ் வச்சுக்கிட்டோம், இப்போ எப்பமாச்சும் தான் நடக்குது. சாரா இப்படி கேட்டதும் விழுந்து விழுந்து சிரித்தான் மதன். லூசு லூசு, இதெல்லாம் ஒரு விஷயம்னு சீரியஸாக பேசிட்டு இருக்க. சிரித்து விட்டு திரும்பி படுத்து கொண்டான். நிஜமாகவே சாராவுக்கு இது சீரியஸான விஷயம்தான். வெட்கத்தை விட்டு இந்த விஷயத்தை பற்றி ஓப்பனாக கேட்டும் மதன் சரியான பதிலை சொல்லாமல் சிரித்து விட்டு தூங்கி போனதை நினைத்து சாராவுக்கு அன்று சரியாக தூக்கம் வரவில்லை. ஒருவேளை மதனுக்கு செக்ஸ் ஆர்வம் குறைந்து போயிருக்குமோ? இல்லாவிட்டால் தன்னை விட பெட்டராக வேறு ஒரு பார்ட்னர் அவனுக்கு கிடைத்திருக்குமோ? ஏதாச்சும் ஆன்லைன் வெப்சைட் அது இதுன்னு எதா வேறு எதுலையாச்சும் டைவர்ட் ஆகி இருப்பானோ? தனக்குத்தானே எதை எதையோ யோசித்து பார்க்கிறாள். எப்படி யோசித்தாலும் மதன் மீதான தன் திடீர் அபிப்பிராயம் தவறு என்பதையும் அவளாகவே உடனடியாக மாற்றிக்கொள்கிறாள். என்ன ஆனாலும் மதன் என்னை நேசிக்கிற அளவு வேற யாரும் நேசிக்க மாட்டான். நாம தான் தேவையில்லாம தப்பு தப்பா யோசிச்சுட்டு இருக்கோம். முகத்தை குளிர்ந்த நீரால் கழுவிவிட்டு ஒரு கப் தேநீருடன் வந்தமர்ந்தாள். நான் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு போகலடி, மைண்ட் என்னவோ போல இருக்கு. சாயந்தரம் மூணு மணிக்கு ரெயின் கஃபேக்கு வர முடியுமா? உன்கிட்ட கொஞ்சம் பேசணுண்டி. தன் தோழி ஸ்வேதாவுக்கு ஃபோன் போட்டு சொல்லிவிட்டு குளிக்க போனாள். வழக்கம் போல் தயாராகிவிட்டு அலுவலகம் கிளம்பி கொண்டிருந்தான் மதன். சாரா, நீ இன்னும் ஆஃபீஸ்க்கு கிளம்பலையா? இல்லை, இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் சொல்லிட்டேன், நீ கிளம்பு. ஓ சூப்பர், டேக் கேர், பாய். சாராவிடம் சொல்லிவிட்டு மதன் வேகமாக கிளம்பியிருந்தான்.
கிளம்பும்போது ஹக் பண்ணி இருக்கலாம், அட்லீஸ்ட் ஒரு சின்ன ஸ்மைல். எதுவுமே இல்லை. என்ன லைஃப் இது? வெறுமையோடு சண்டை போட்டு கொண்டிருந்தாள் சாரா. சாரா சொன்ன நேரத்துக்கு முன்னதாகவே கிளம்பி வந்து கஃபேவில் காத்து கிடந்தாள் ஸ்வேதா. இருவரும் ஒருவரையொருவர் பார்த்ததும் இறுக்கி அணைத்து கொண்டார்கள். பா, பார்த்து எவ்வளோ நாளாச்சுல, எப்படிடி இருக்க? நான் சூப்பராக இருக்கேன், நீ தான் பிஸி பிஸின்னு ஆளே மாறிட்ட சா. சாரான்னு சரவடி சிரிப்புன்னு காலேஜிலேயே அலறிவிட்ட சிரிப்பு குயின் இப்போ சீரியஸ் குயின் ஆகிட்டீங்க. ஸ்வேதா சாராவை பார்த்து சிரித்தாள். சாரிடி, கொஞ்சம் ஒர்க் பிஸி தான், ஆனால் இப்போ கொஞ்சம் பர்சனல் விஷயம் பேசலாம்னு உன்னை கூப்பிட்டேன். பர்சனலாக சொல்லுடி, எதுவும் ப்ராப்ளமா? ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லை, ஆனால் நானும் மதனும் முன்ன மாதிரி க்ளோஸாக இல்லையோன்னு ஃபீல் பண்ணுறேன். கடந்த சில மாதங்களாக மதனுக்கும் தனக்கும் இடையே ஏற்பட்டிருக்கும் காரணமில்லாத இடைவெளி குறித்து ஸ்வேதாவிடம் விரிவாக பகிர்ந்தாள் சாரா. ஸ்வேதா எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்டாள். ஒரு கப் காஃபிக்கு பிறகு சாராவிடம் பேச ஆரம்பித்தாள். நீ சொல்றது எல்லாமே எனக்கு நல்லாவே புரியுது சாரா. எனக்கு என்னவோ பிரச்சனை மதன் கிட்ட மட்டுமில்ல, உன்கிட்டயும் இருக்குன்னு தான் தோணுது. ஸ்வேதா இப்படி சொன்னதும் சாரா சற்று அதிர்ந்தாள். ஹே, என்னடி சொல்ற? நான் என்ன பண்ணேன்? வெயிட் வெயிட், இது உங்க ரெண்டு பேரு ப்ராப்ளம் மட்டும் இல்லை, இது யூனிவர்சல் ப்ராப்ளம் தான். நான் ஒன்று ஒன்றா நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீ பொறுமையாக பதில் சொல்லு, ஓகேவா? ம். தலையாட்டி விட்டு நிமிர்ந்து உட்கார்ந்தாள். காலையில் ஆஃபீஸ் கிளம்புறப்போ மதன் உன்னை ஹக் பண்ணிட்டு போகலன்னு நீ ஃபீல் பண்ணதானே? இதே மாதிரி நீ ஹக் பண்ணலன்னு மதனும் ஃபீல் பண்ணியிருக்கலாம்ல. அது வந்து அவன் தானே எப்பவும் கூப்பிட்டு ஹக் பண்ணுவான், இப்போ ஏன் மிஸ் பண்ணுறான்? சரி, மதன் கிட்ட கடைசியாக எப்போ I love you சொன்னேன்? ம், போன வாரம் அவன் பர்த்டே அன்னைக்கு சொன்னேன். அப்போ மதனோட ஸ்பெஷல் டேன்னு அன்னைக்கு மட்டும் ஸ்பெஷலாக சொல்லியிருக்க. சரி, நான் அதுவாச்சும் சொன்னேன்ல. அது சரி, கடைசியாக எப்போ லாங் கிஸ் பண்ண? என்ன ஸ்வேதா விளையாடுறியா? நானே இங்கே எதுவும் நடக்க மாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்ணா நீ இன்னும் கடுப்பேத்துற. சாரா தன் முகத்தை திரும்பிக் கொண்டு அமைதியானாள். இதெல்லாம் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காத சாரா. நீ மதனை லவ் பண்ணின டைம்ல இருந்தே உன்னை எனக்கு நல்லா தெரியும். அப்போ இருந்த சாரா வேற, இப்போ இருக்கிற சாரா வேற. அப்பெல்லாம் உன்னோட ஹியூமர் சென்ஸுக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருந்தாங்க. அப்படி உன்னோட ரசிகனாக வந்த மதனை தான் லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிட்ட. யோசிச்சு பாரேன், அவனை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு தினம் தினம் மெனக்கிட்டு எவ்வளோ சர்ப்ரைஸ் பண்ணுவ. லவ் பண்ண போயிருந்த அதே எனர்ஜியும் க்ரியேட்டிவாக எதையாவது பண்ணணும்னு உனக்கு இருந்த ஆர்வமும் இப்போவும் உன்கிட்ட இருக்கா சொல்லு? ஸ்வேதா சொல்வதை கேட்டு மீண்டும் அமைதியாக இருந்தாள் சாரா. லவ் மட்டும் இல்லை, செக்ஸும் அப்படித்தான். ரெண்டு மனசோட உடம்பும் சேரப்போகிற ஒரு அற்புதமான விஷயத்துக்காக கொஞ்சம் கூட மெனக்கடலைனா எப்படி? கொஞ்சமாச்சும் மதன் கூட கிரியேட்டிவ் செக்ஸுக்கு ட்ரை பண்ணியிருக்கியா? மீண்டும் இன்னொரு கேள்வியில் நிறுத்தினாள் ஸ்வேதா. கிரியேட்டிவ் செக்ஸ் அப்படின்னா? ஷாரா சாக்காகி கேட்டாள். நம்ம ஆளுங்களுக்கு உருளைக்கிழங்கு சமோசானா சொன்னால் சதா சாதாரணமானதான் தெரியும். இதுவே ஆளு ஸ்டெஃப்டு சமோசான்னு சொல்லி பாரேன், வித்தியாசமாக பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் அந்த நேரத்தில் எப்பவும் போல் ஒரே மாதிரி நம்ம பார்ட்னர் அணுகாமல் கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம மூளையில் கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சம் ஒட்டி இருக்கிற கிரியேட்டிவிட்டியெல்லாம் கரைச்சி ஊற்றி பார்ட்னரை நம்ம பக்கம் கவர நாமளும் ட்ரை பண்ணணும். இதுக்கு பேர் தான் கிரியேட்டிவ் செக்ஸ். லவ், செக்ஸ் இதெல்லாம் எத்தனை முறைனாலும் ரசித்து ருசித்து பண்ணணும். கடமைக்கு பண்ண நினச்சா இப்படி தான் கொஞ்ச நாள்லேயே போர் அடிச்சிடும். உன்னோட கிரியேட்டிவ் மூளையை ப்ரொஃபஷனுக்கு மட்டுமே யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் பர்சனலுக்கும் அப்ளை பண்ணுடி. போதும் போதும் என்கிற அளவுக்கு ஆலோசனைகளை கொட்டிவிட்டு எழுந்து நின்றாள் ஸ்வேதா.
மீண்டும் ஒருமுறை ஸ்வேதாவை ஹக் செய்துவிட்டு வீட்டுக்கு கிளம்பினாள் சாரா. காதலித்த புதிதில் மதனிடம் செய்த காதல் சேட்டைகளும் திருமணமான புதிதில் அவனிடம் கட்டிலில் காட்டிய தாம்பத்திய வித்தைகளும் படிப்படியாக குறைந்து இப்போது ஒருவித சலிப்பில் இருப்பதை சாரா மெதுவாக உணர்ந்தாள். இதே எண்ணம் மதனுக்கும் இருக்கலாம் என்பதை திடமாய் நம்பத் தொடங்கினாள். ஒரே நிற ஆடைகளையே தினமும் உடுத்தாமல் வண்ண வண்ண ஆடைகள் அணிந்து நம் உடலை ரசிப்பது போல் ஒரே விதமான ஈடுபாடுகளில் தாம்பத்தியம் கொள்ளாமல் தன் இணையை விதவிதமான வகைகளில் கவர்ந்து இன்பம் தருவதும் பெறுவதும் உடலுக்கு செய்யும் இணையற்ற மரியாதை என்பதை நிதானமாய் உணர்ந்தாள். மதன் வீட்டுக்கு வருவதற்குள் அறையெங்கும் மெழுகுவர்த்திகள் ஏற்றி வைத்திருந்தாள். அவனுக்கு பிடித்த பாடல்கள் மெல்லிய சத்தத்தில் ஒலித்துக் கொண்டிருந்தன. அவன் விரும்பி பரிசளித்த ஆடையொன்றை அணிந்திருந்தாள். அறையெங்கும் நல்ல மணம் வீசியது. மதன் கதவை தட்டினான். வீடெங்கும் இருள். படுக்கை அறை மட்டும் மெழுகுவர்த்திகளால் மிதமான வெளிச்சத்தில் பிரகாசித்தது. அந்த சூழல் அவனுக்கு அத்தனை ரம்மியமாக இருந்தது. ஆச்சரியத்தில் நின்றிருந்தவனை மார்போடு சேர்த்து இறுக்கமாக அணைத்தாள். டயர்டா இருக்கா பேபி என்றாள். ஆமா, ரொம்ப டயர்டா இருக்கு. இன்னும் கொஞ்சம் டைட்டா ஹக் பண்ணா நாம ரெண்டு பேருமே சேர்ந்து டயர்டாகலாம், ஓகேவா? தன் பங்குக்கு சாராவை இன்னும் கொஞ்சம் இறுக அணைத்தான் மதன். மெழுகுவர்த்திகளின் ஒளியில் சாரா கொண்டிருந்த மன இருள் விலகி அவள் கண்கள் மிக அதிகமாய் பிரகாசித்தன. தம்பதிகளுக்குள் எத்தனை இரவுகள் கடந்தாலும் ஒவ்வொரு இரவும் முதலிரவு போல் அமைந்துவிட்டால் வாழ்வு வரம்தான்.